மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த Chozhi prasannam பார்க்கின்ற கேட்கின்ற அனைவருக்குமே நரசிம்மரும் விஷ்ணு மாயனும் பரிபூரணமான ஆசி கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு மனிதனுடைய வாழ்வை பொறுத்த வரைக்கும் நம் வசம் எதுவும் இல்லை என்றுதான் என்னுடைய அனுபவம். அந்த வகையில் பார்க்கும்போது Chozhi பிரசன்னத்தின் மூலமாக ஒவ்வொரு காலகட்டத்தையும் இறையருளாலும் குருவருளாலும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்போ உண்டு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எதுவும் இருந்ததுக்குதோ இல்லையோ அந்த இல்லறம் நல்லறமாக அமைய வேண்டும். அந்த இல்லறம் நல்லறமாக அமையணும்னா நம்ம கிரகங்களும் நமக்கு நலமாகத்தான் இருக்க வேண்டும். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அருமையான பயிற்சி, குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட நாம் வாழ்வுல நல்ல ஒரு திருப்பங்களை தரக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இப்படித்தான் நடக்க வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சில கட்டுப்பாடுகளை நாம் விதிக்கின்றோமோ இல்லையோ நம்ம கிரகங்கள் விதிக்கின்றன. அந்த வகையில கலத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்ரன், சுக்ரனை பொறுத்த வரைக்கும் நலமாக இருக்க வேண்டும். அதாவது தேவகுருவுக்கு இணையாக பலம் வாய்ந்த சுக்ரன். அந்த சுக்ரனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட அந்த பயிற்சியை நீங்க அவசியம் உற்று கவனித்து வர வேண்டும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம் வாழ்வை திருப்பி நமக்கு நன்மையை மட்டுமல்ல, எங்கெல்லாம் பிரச்சனைகள் வருகிறதோ அந்த பிரச்சனைக்கும் ஒரு தீர்வை சொல்லக்கூடிய ஒரு குருவாகத்தான் இருக்கிறார். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த கலத்திரகாரன் சுக்ரனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த காலகட்டத்திலிருந்து இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது அந்த குறுகிய காலம், அந்த குறுகிய காலமாக இருந்தாலும் கூட கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு முப்பது நாட்களாக இருந்தாலும் கூட மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மாற்றத்தையும் இவர் ஏற்படுத்தி விடுகின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னா அவர் வந்து துலாம் ராசியிலிருந்து விருச்சிகத்துக்கு பயிற்சியாகின்றார். விருச்சிகத்துக்குள்ள பாத்தீங்கன்னா ரெண்டு நட்சத்திரத்துக்கு இடையேயும் அவர் பயிற்சியாகின்ற ஒரு காலகட்டமா இருக்கின்றது. அதே நேரம் இவர் பயிற்சியாகும் பொழுது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் நகர்ந்து செல்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றார். ஏற்கனவே ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் அங்கேயே இருக்கின்றார், புதனும் அங்குதான் இருக்கின்றார். இந்த காலகட்டத்தில் கலத்திரகாரகன் சுக்ரன் அங்கு வருகின்றார். இது எவ்வாறு இருக்கும் மேஷ ராசிக்கு என்பதை பார்ப்போம். மேஷத்தில் இருக்கக்கூடிய அஸ்வினி, மேஷராசியில் இருக்கக்கூடிய பரணி, மேஷராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை ஒண்ணாம் பாதம், ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை நான் சொல்வேன். அதாவது துலாமிலிருந்து ஒரு விருச்சிக பெயர்ச்சியானாலும் கூட அங்கு சூரியன் இருக்கின்றார். சூரியன் இருக்கின்ற ஒரு இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா அங்கு வருகின்ற எந்த கிரகமாயினும் தன்னுடைய பலத்தை முழுமையாக இழக்கின்ற ஒரு சூழ்நிலை தான் ஏற்படும். சூரியன் இருக்கிற இடத்துல செவ்வாயாக இருந்தால் என்ன, சனியாக இருந்தால் என்ன, எந்த கிரகமா இருந்தாலும் முதன்மையா இருப்பார். அப்ப சூரியனுடைய முழு பலனை தருவார். அப்போ அந்த வகையில பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நல்லது, இந்த கிரகம் நல்லது செய்தால் அதீதமான நன்மை செய்யும். கெடுதல் செய்ய தொடங்கிவிட்டாலும் கெடுதலை நோக்கி நகர்ந்து விடும். அந்த வகையில பார்க்கும் பொழுது கெடுபலன் என்னன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கெடுவ சுக்கிரன் கெடவே கூடாதுங்க. சுக்கிரன் எப்பவுமே நன்றாகத்தான் அமைய வேண்டும். அந்த சுக்கிரன் நன்றாக அமைகிற ஒரு அற்புதம். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யங்க. இதுவரை கருத்து வேறுபாடாக பிரிந்து இருந்த கணவன் மனைவி உறவு மட்டுமல்ல, பிள்ளைகள் உறவு மட்டுமல்ல, ஒரு நல்ல உறவுக்கான ஒரு பலன். கவலையே படாதீர்கள். காரணம், இல்லறம் இருந்து இல்லாமல் சிக்கி தவித்த உங்க வாழ்க்கையிலுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். அதாவது துலாம் இருந்து விருச்சிகத்து வருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரு இருபத்தைந்துல இருந்து முப்பது நாட்கள் காலம் குறுகியதாக இருந்தாலும் நற்பலனை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். தொட்டதும் துலங்கும், பொன் வைக்கும் இடத்துல பூ வைக்கும் ஒரு நற்பலன்களை எல்லாம் மேஷராசிக்காரர்கள் அடைவர். அதே நேரத்தை பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு. சுபகாரியங்கள் இருந்து வந்த தடைகளும் பிரச்சனைகளும் மாறி ஒரு சுபகாரியங்கள் தொடர்ந்து வரக்கூடிய ஒரு நற்பலனை களத்திரகாரகன் சுக்கிரன் மேஷராசிக்கு அமைத்து தருவார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா சனி பகவானால் சில தூக்கமின்மையும் சில மல சங்கடங்களும் வந்தாலும் கூட கவலைப்பட வேண்டாம். காரணம், அங்கு இருக்கின்ற ஒரு சூழ்நிலை தான். ஏன்னா குரு பகவானுடைய பார்வை இருந்தது பாத்தீங்கன்னா கடகத்திலிருந்து ஐந்தாம் பார்வையை பார்த்தார். அவர் திரும்பவும் மிதுனம் சென்று விடுவார். இந்த இடைப்பட்ட காலம் ஒரு பொற்காலம், நற்காலம், ஒரு பதினைந்து நாட்கள். என்னுடைய அனுபவத்துல மேஷராசிக்கு இதுவரை அவர்கள் வாழ்வுல சந்திக்க முடியாத நல்ல சந்தர்ப்பங்களையும் நல்ல வாய்ப்புகளையும் வாழ்க்கையில சந்திப்பார்கள். ஒரு அருமையான வாய்ப்புங்க. அவர்கள் பிறப்பில் இருந்து இன்றைய காலகட்டம் வரை போராட்டத்தை சந்தித்து வந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். எத்தனையோ பயிற்சிகளை நான் பேசி வந்திருக்கிறேன். இருந்தாலும் கூட இந்த சுக்கிரன் பயிற்சி, அதனாலதான் நான் மாயன் மயில தொடர்ந்து சுக்கிரன் பயிற்சி பேசி வருகிறோம். கொஞ்சம் கவனமா கேளுங்க. அதே நேரம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் என்ன செய்ய போகிறோமோ என்ற மன பயம் இந்த காலகட்டத்தில் இருந்தது அல்லவா? அந்த பயம் நீங்க, ஒரு மனிதனுக்கு பயம் இருக்கக்கூடாது வாழ்க்கையில, தொழில. அந்த பயம் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை இந்த காலத்துல களத்திரக்காரர்கள் சுக்கிரன் தரப்போகிறார். அதே நேரத்துல சில விஷயங்களுக்கெல்லாம் நம்ம பாத்தீங்கன்னா இனம் புரியாத ஒரு பயம், இனம் புரியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுது. கவலைப்பட வேண்டாம், அந்த நிலை மாறும். குடும்பத்துல, வாழ்க்கையில, தொழில இருந்து வந்த போட்டியும் பொறாமையும் மாறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையும்.
அதாவது பாத்தீங்கன்னா மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மாற்றையும் இந்த ஒரு குறுகிய காலம்தான், ஒரு இருபத்தைந்துல இருந்து முப்பது நாட்களாக இருந்தாலும் கூட நல்ல மாற்றம். இந்த ஆண்டினுடைய இறுதியில நாம் இருக்கின்றோம். அந்த ஆண்டினுடைய இறுதியில சுக்கிரனுடைய பெயர்ச்சியை நாம் சந்திக்கின்றோம். இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல மேஷராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெண்கள் விஷயத்துல கவனமா இருக்கணும். அந்த பெண்கள் விஷயம் நான் சொல்றது பாத்தீங்கன்னா சகோதர சகோதரிகளா இருந்தாலும் கூட கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல பேசும்போது அனுசரித்து விட்டு கொடுத்து சென்று விடுங்கள். நீண்ட நாட்கள் இருந்து வந்த வம்பு வழக்குகள் இருந்தெல்லாம் விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமை. வீடு கட்டும் பணியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மருத்துவம் சார்ந்த செலவுகள் படிப்படியாக குறையும். குறிப்பா ஒரு சொன்னேன் அல்லவா, திரும்பவும் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன், பொன் வைக்கும் இடத்தில் பூ வைப்பது போன்ற நற்பலன்கள் தருகின்ற ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. கடந்த கால கசப்புகள் மறந்து எதிர்காலத்துல நிம்மதி தருகின்ற ஒரு பயிற்சி இந்த சுக்கிரனுடைய பயிற்சி மேஷராசிக்கு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா தடைபெற்று கொண்டிருந்த வாய்ப்புகள், இதைத்தான் நான் சொல்லி முடிக்கலாம் என்று இருக்கிறேன். தடைப்பட்ட வாய்ப்புகள் தடை நீங்கி இந்த வாய்ப்புகள் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தருகின்ற வழிமுறைகளை எல்லாம் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் மேஷராசிக்கு அமைத்து தருவார். மேஷராசியை பொறுத்தவரை சுக்கிரன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான பரிகாரம். இந்த இந்த காலத்துல நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நரசிம்மர் ஆலயம் செல்லுங்கள், அல்லது ஏதோ அருகில் இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் நாராயணனுடைய ஆலயம் சென்று ஒரு தேங்காயை இரண்டாக உடைத்து அதில் இருக்கிற நீரை வெளியேற்றில அதுல நெய்யை ரெண்டு பக்கமும் வச்சு நெய் தீபம் ஏற்றுங்கள். அனுபவ பாடம். அதாவது இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மகாலட்சுமி தான். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த பாற்கடலை கடையும் பொழுது வந்ததுல இவனும் ஒருவன் தான். அதே லட்சுமியினுடைய சகோதரன். அந்த வகையில மகாலட்சுமி நம் வீட்டுக்கு வர மறுத்தாலோ வர தயங்கினாலோ வராத ஒரு காலம் இருந்தாலும் கூட இந்த மகாலட்சுமியை வா என்று அழைக்கின்ற ஒரு அருமையான காலம் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி மேஷராசிக்கு செய்து பாருங்கள்.